நம்ம கையில் வந்து ஒரு பெரிய எண்ணை கொடுத்துட்டு இந்த எண்களை வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க. நம்ம வந்து அந்த நேரம் நமக்கு வந்து தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த நேரம் அதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்திய எண் முறைப்படி இந்திய எண் முறையில் 4 பிரிவுகள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுகள், ஆயிரங்கள், லட்சங்கள், கோடிகள். அதாவது வலதுபுறத்துலேருந்து வருவோம். அப்போ முதல் முதல்ல கடைசி எண்ணை வந்து ஒன்றுகள், அந்த ஒன்றுகள், 10, நூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயிரங்களில் ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், இந்த 2 பிரிவுகள் மட்டும்தான். லட்சங்களில் லட்சங்கள், 10 லட்சங்கள், கோடிகளில் கோடிகள், 10 கோடிகள், இவ்வளோ தான் வரும். இப்போ ஒரு பெரிய எண் வந்து நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இந்த எண்ணை வந்து நம்ம வந்து எண்ணோட மதிப்புப்படி நம்ம வந்து எழுதணும் அப்படின்னா கடைசி எண் வந்து கடைசி எண்ணிலேருந்து தான் நம்ம வந்து மதிப்பு வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ கடைசி எண் வந்து ஒன்றுகளுக்கு கீழே வரும். அதற்கு அடுத்த எண்கள் வந்து 10, அதற்கு அடுத்த எண் வந்து 100, அதற்கு அடுத்த எண் வந்து 1000, அதற்கு அடுத்தது வந்து 10,000, அதற்கு அடுத்தது வந்து லட்சங்கள், அதுக்கு அடுத்தது வந்து 10 லட்சம், அதுக்கு அடுத்தது வந்து கோடி, அதுக்கும் அடுத்தது வந்து 10 கோடி, இதுக்கு மேலே வர்றது வந்துலாம் 100 கோடி, இந்த மாதிரி வந்து வரிசை எண் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த எண்ணை வந்து இந்திய எண் முறைப்படி எப்படி அழைப்பாங்க அப்படின்னா, இந்த கடைசி நம்ம வந்து நம்பர் வந்து போடும்போது ஒன்றுகள், 10, 100, 1000 இந்த 800 மதிப்பு போடும்போது இந்த மாதிரி போடுவோம். ஆனால் அழைக்கும்போது எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, 35,94,68,421. அதாவது நம்ம இந்திய எண் முறைப்படி கடைசி முதல்ல வலதுபுறத்துலேருந்து கம்மா போட்டுக்கிட்டே வருவோம். இந்த எண்களை வந்து அழைக்கிறதுக்காக நம்ம குறிப்பிட்டு அழைக்கணும் அப்படின்றதுக்காக கடைசி மூணு எழுத்து அடுத்து ஒரு கம்மா, அடுத்து வந்து 2 எழுத்துக்கு அப்புறம், அடுத்து 2 எழுத்துக்கு அப்புறம், அடுத்த எண்கள் இருந்துச்சு அப்படின்னா 2 எழுத்துக்கு அப்புறம் தான் கம்மா வந்து நம்ம வந்து போடுவோம். இங்கே வந்து கடைசியாக 2 எண்கள் மட்டும் இருக்கிறதுனால ஒரு எண்ணுக்கு அடுத்து கம்மா போட்டிருக்காங்க. அப்போ 35,94,68,421 இங்கே எழுதிருக்கோம் பார்த்தீங்களா? முதல் மூன்று கம்மாக்கு அடுத்து போகிறது வந்து நூறுகளுக்கு கீழே வரும். அடுத்து 2 கம்மாக்கு கீழே வந்து போகிறது வந்து 10,000. அடுத்து மூன்று எண்கள் கழித்து போகிறது வந்து மூன்றாவது கம்மா வந்து இந்த 1 2 3 மூணாவது கம்மா வந்து 10 லட்சம். அடுத்து நான்காவது கம்மா வந்து கோடிகளில் வரும். அதான் இங்கே நம்ம வந்து அப்படியே பிரித்து எழுதியிருப்போம். அடுத்து வந்து பன்னாட்டு எண் முறைப்படி பிரிவுகள் வந்து 4 பிரிவுகள் தான். பில்லியன், மில்லியன், ஆயிரங்கள், ஒன்றுகள்.
இப்போ ஒன்றுகள்லேயும் ஆயிரங்கள்லேயும் நமக்கும் இந்திய எண்முறைக்கும் பன்னாட்டு எண்முறைக்கும் வித்தியாசங்கள் வந்து இருக்காது. அங்கே என்ன இருக்கோ அதே தான் இங்கேயும் வரும். ஆனால் நமக்கு இந்திய எண்முறையில் லட்சங்கள்னு வரும், இங்கே வந்து லட்சங்கள்னு வரும், இங்கே வந்து மில்லியன்கள்னு வரும். லட்சங்களில் லட்சம், 10 லட்சம் ரெண்டு பிரிவுகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பன்னாட்டு முறைகளில் மில்லியன்கள்னு வரும். அந்த மில்லியன்களையும் 3 பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன்ட்டு. பில்லியனில் பில்லியன், 10 மில்லியன், 10 பில்லியன், 100 பில்லியன் சொல்லி 3 பிரிவாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இதே மாதிரி எண்ணூறு மதிப்பில் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து 35 பில்லியனு 694 மில்லியனு, அதாவது கடைசி எண்ணூறு வந்து என்ன மதிப்பு வருதோ அந்த மதிப்பு வந்து எடுத்துக்குவாங்க. 568,421. இது நம்ம இந்திய எண் முறையில் 3 புள்ளிக்கு அடுத்து கமா, அடுத்து 2 புள்ளிக்கு அடுத்து கமா, அடுத்து 2 புள்ளிக்கு கமா, அந்த மாதிரி இந்திய எண் முறைப்படி போடுவோம். ஆனால் பன்னாட்டு எண் முறைப்படி ஒரு ஒரு எண்ணுக்கு அடுத்துமே கமா வந்து போட்டு அந்த எண் இடமதிப்பு வந்து குறிப்பிடுவாங்க. நம்ம பெரும்பாலும் இந்திய எண் முறை தான் பயன்படுத்துவோம்.